ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நதிகளை வந்து ஆறுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை ஏன் ஆறுன்னு சொல்கிறோம் அப்படின்றத பற்றி தான் சொல்ல போகிறேன். பொதுவாக கடவுளோட படைப்பில் பார்த்தீங்கன்னா ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் உள்ள உயிர்களை தான் படைச்சிருக்காரு. அதோடைய ஆறு அறிவு உள்ள உயிர்கள் தான் மனிதர்கள். அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அது அதோடைய நிலைப்பாடை வச்சு தான் ஆறு அறிவு எதுக்கு, மூணு அறிவு எது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நதிகளும் பார்த்தீங்கன்னா ஆறு நிலைப்பாடு கொண்டு இருக்கும். அந்த ஆறு நிலைப்பாடு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கடல் வந்து தண்ணி வந்து ஆவியாகிறத முதல் நிலைப்பாடு அப்படின்னும், அந்த ஆவியாகிற தண்ணி வந்து மேகமாக மாறுறது வந்து ரெண்டாம் நிலைப்பாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மேகமாக மாறுறது, நிறைய மேகங்கள் ஒன்று சேர்ந்து அந்த மேகங்கள் வந்து அடர்த்தி ஆகிறது வந்து மூணாம் நிலைப்பாடுனும், அடர்த்தி ஆகிற மேகம் வந்து மழையாக கீழே வர பூமிக்கு வர்றது வந்து நான்காம் நிலைப்பாடுன்னு சொல்கிறாங்க. அப்படி மழையாக கீழே வர்றது வந்து அருவியாக பாஞ்சு போகிறது வந்து ஐந்தாம் நிலைப்பாடு. ஸோ அதை போய் கடலில் கலந்து திரும்பி ஆவியாகிறது வந்து ஆறாம் நிலைப்பாடு. ஸோ இந்த ஆறு நிலைப்பாடுகளை கொண்டு இருக்கிறதுனால தான் வந்து நதிக்கு வந்து ஆறு அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நதிகளுக்கு வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம், அதாவது ஒரு புனிதமாக அதை வந்து நம்ம கருதுறதுனால தான் அதுங்களுக்கு வந்து பெண்களுடைய பெயரை வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் நதிகள் வந்து கடைசியாக மாறி ஆறு அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது அறிவு ஆறு அறிவு இருக்கிறதுனால அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த குட்டீஸ் எல்லாம் வச்சுட்டு சமாளிக்கவே முடியல. நீங்களாம் எப்படி சமாளிக்கிறீங்கன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. குட்டிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு நிலைப்பாடு இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கடல்ல இருந்து தண்ணி, பாப்போ ப்ளீஸ்டா, கடல்ல இருந்து தண்ணி வந்து மேகமாகிறது வந்து முதல் நிலைப்பாடு. இப்படி மேகமாக இல்லை தப்பு, கடல் மேகம் வந்து மழையா வர்றது நான்காம் நான்காம் நிலைப்பாடு.